நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நான் என்னங்க மனுஷன் என்னங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
Amaavasai யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியலில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 108 ஆம்புலன்ஸ், அது சுற்றியுள்ள பிரச்சனைகள். தமிழ்நாடு அரசியலோட மிக முக்கியமான தலைவர்கள், தற்போதைய தலைவர்களில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முக்கியமான தலைவர். முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், இன்னும் சொல்லிட்டே போகலாம். அவர் வந்த விஷயங்கள் பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான தருணங்கள். அவருக்கு அடித்தட்டுல இருந்து கீழே இருந்து மேலே வந்தவர், ரொம்ப கீழே இருந்து மேலே வந்தவர். இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இப்போ அவர் ரோட் ஷோ போய்கிட்டு இருக்காரு. நிறைய இடங்கள்ல பயங்கரமான வரவேற்பெல்லாம் பெற்று இருக்கு. பல மக்கள் அவருக்கு ஆதரவா வந்து அவருடைய பேச்சை ரொம்ப நிதானமா கேட்டு ஆர்ப்பரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த டைம்ல போன ரோட் ஷோல என்ன பண்ணியிருக்காருன்னா, 108 ஆம்புலன்ஸ் ஒன்று அதோடைய பணியை பணி செய்யறதுக்காண்டி வந்திருக்கு. அப்போ இடையில குறுக்கிட்டு அவர் வந்துட்டு மக்கள் வழி விடுறது போறப்போ டிஸ்டர்ப் ஆகுறாங்கன்ற காரணத்தினால என்ன பண்றாருன்னா, ஆம்புலன்ஸை பார்த்து கோவப்பட்டு கத்துறாரு. ஏய் இங்க பாருப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப சவுண்டா கத்துறாரு. பேசிக்கிட்டு இருக்கப்பவே அந்த கேரவன்ல இருந்து பக்கத்துல ஆம்புலன்ஸ் அவரை தாண்டறப்போ என்ன சொல்றாருன்னா, நம்பரை நோட் பண்ணு, நம்பரை நோட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டுற தோணியில சொல்றாரு. சரி, இது ஒண்ணுதான் அப்படின்னு பார்த்தா இன்னொரு தடவை மறுபடியும் ஆம்புலன்ஸ் வருது. இன்னொரு ரோட் ஷோல பேசிக்கிட்டு இருக்கப்போ மறுபடியும் ஆம்புலன்ஸ் வருது. அப்ப என்ன பண்றாருன்னா, அதே மாதிரி மிரட்டுற தோணியிலேயே ஏன் இந்த ஆம்புலன்ஸ் வந்து நான் பேசுறப்ப குறுக்கால வருதுன்ற மாதிரி ஒரு வசனத்தை சொல்றாரு. அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ்ல யாராச்சும் உள்ளக்க இல்லைன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் பேஷண்டா போகணுன்ற மாதிரி ஒரு தடவை மிரட்டுறாரு. இப்படி நிறைய விஷயங்கள்ல ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டி இருக்காரு. இதனோட விளைவு தான் முந்தா நேத்து ஆம்புலன்ஸ் மறுபடியும் அவர் ரோட் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்தூர், திருச்சி ஆத்தூர் பக்கத்துல மக்கள் அவரை சந்திக்கிறதுக்காண்டியும் ரோட் ஷோல வர்ற முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை பாக்குறதுக்காண்டி நின்று கொண்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் அந்த வழியா வந்தப்போ சுத்தி எல்லாருமேன்னு சொல்ல முடியாது, சுத்தி ஒரு கும்பல் ஆம்புலன்ஸை தாக்கி அந்த வண்டியே தட்டு தட்டுன்னு தட்டி உள்ளக்க இருக்க டிரைவரே பதட்டமாகற அளவுக்கு அந்த ஆம்புலன்ஸ்னா உள்ளக்க டிரைவர் இருப்பாங்க, கூட வாகனத்திலையும் முன்னாடி இன்னொருத்தவங்க இருப்பாங்க ஹெல்ப்பரா, அவங்க பேர் சரியா தெரியல. அதுக்கு பின்னாடி வந்துட்டு அந்த கிட்டோட வந்து டீம் இருக்கும். அதுல ஒரு வயசான ஒரு லேடிஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சரை தூக்குறதுக்கு ஒருத்தர் இருந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவங்க.
அந்த லேடி நர்ஸ் வந்துட்டு கர்ப்பமா இருந்திருந்திருக்காங்க. இவங்களையும் வந்துட்டு பதட்டமாக்கி ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீடியோல பார்த்த வரைக்கும் அடிச்ச மாதிரி தெரியல நமக்கு பார்த்த வீடியோல, பட் நேர்ல இருந்தவங்களே வந்துட்டு அடிச்ச மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எதோட தாக்குதல் நடந்துச்சுன்னா எதிர்கட்சி தலைவருடைய வார்த்தைகள்ல தூண்டப்பட்டு இந்த தாக்குதல்ல நடந்திருக்காங்க. எந்த மாதிரி விளைவுகளை வந்து அவருடைய வார்த்தைகள் மேற்கொள்ளுதுன்றது அவரே தான் பார்க்கணும். இந்த விஷயங்கள் தமிழ்நாடோட மக்களோட மனதுல எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா, இவ்வளவு நாள் அவர் ரோட் ஷோ பண்ணுனது போக அவருக்கு உண்டான ஒரு நல்ல எதிர்பார்ப்பு எல்லாம் மேல வந்துச்சு. திமுகவுக்கு மாற்றா இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், ஒரு நல்ல ஆளுமையில இருந்தவர் அப்படின்னு வந்துட்டு இருந்தது போக, மக்கள் உயிரை காக்கும் ஆம்புலன்ஸ் உள்ளக்க வர்றத பணி செய்ய விடாம தடுக்கிறாரு, மிரட்டுறாரு. இதனால என்ன பண்ணியிருக்காங்க, ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் சங்கத்துல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்திருக்காங்க, இந்த மாதிரி மிரட்டுறாங்க போறாங்கன்ட்டு. நேத்து அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டியவர் தாக்கப்பட்டதுனால போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அவர் அங்கேயே ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவரை பார்த்தா ரொம்ப அடிபட்டு அந்த மாதிரி நிலைமையில இல்லைனாலும் அவருக்கு ஏதோ நடந்திருக்கு, அதனால அவர் அட்மிட் ஆகி அவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அது சம்பந்தமா 14 பேர் மேல அதிமுக சேர்ந்தவங்கள வழக்கு போட்டிருந்திருக்காங்க. இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய, ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆம்புலன்ஸ் வர்றதுன்னா பிஎம்ஆ இருந்தாலும் சிஎம்ஆ இருந்தாலும் வழி விடணும்ன்றது வந்துட்டு ரூல்னு சொல்ல முடியாது. பட் அவங்க அதை செய்யறாங்கன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு எந்த நாளுமே இருந்துகிட்டே இருக்கும். புரோட்டோகாலை தாண்டி அவங்க அதை செய்யணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா மக்களுக்காக தான் அவரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியா இருந்திருக்காங்க. இதே நேரத்துல நீங்களும் நானும் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்திருந்தாலும் இதே தான் எதிர்பார்த்து இருந்திருப்போம். ஒரு சிஎம் எனக்காக என்னோட உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்றது மக்களோட மனசுல என்னைக்குமே நீங்காம இருந்திருக்கும். அது ஒரு பெரிய அலைகளை உருவாக்கி இருந்திருக்கும். இப்ப என்ன ஆச்சுன்னா, இவர் கோவப்பட்டதன் விளைவா இது ஒரு நெகட்டிவான தாட்ஸா மக்கள் முன்னாடி போய் சேர்ந்திருக்கு. எந்த அளவுக்கு நெகட்டிவான தாட்ஸ்ன்னு சொன்னா, இவரை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைச்சா இவர் நம்மளை பார்த்துப்பாரா அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கம்பல்சரியா மக்கள் மனசுல இது எழ வச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்துட்டு இனிமே ஆம்புலன்ஸ் ஓட்ட மாட்டோம்னு சொல்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் அவர் கொடுத்திருக்காரு. அவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது, சும்மா வந்துட்டு இது ஏதோ ஒரு சம்பவம், இது இதோட முடிஞ்சிருமான்னு கேட்டா முடியாது. இதே மாதிரி மறுபடியும் வேற யாராச்சும் நடக்கக்கூடாது அந்த இடத்துல, வேற யாராச்சும் அந்த நேரத்துல வந்துட்டு மயங்கி விழுந்தாவோ இல்ல ஏதோ ஒரு அவசர தேவைக்காக கர்ப்பிணி பெண் கர்ப்பமா இருக்காங்க, அவங்க பிரசவத்துக்காண்டி கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க, என்னன்னே சொல்ல முடியாத ஒரு எமர்ஜென்சிக்காண்டி ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க. அந்த நேரத்துல அவர் அந்த ரோட் ஷோல அந்த சுற்று வட்டாரத்துல இருக்காங்கன்னா அந்த பாதையில தான் போய் ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அதே மாதிரி மீண்டும் நடந்துச்சுன்னா இதே கும்பல் அமைதியா இருக்குமான்றது வந்துட்டு சொல்லவே முடியாது. இன்னும் கோவப்பட்டு அடிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயத்த நம்ம யோசிச்சு நல்லா பார்க்கணும். ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரோட வேலை என்னன்னா, போன் வந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போக சொல்லி அவங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும். அவர் எவ்வளவு அவசரமா போக முடியுமோ அவ்வளவு அவசரமா அந்த இடத்துக்கு போகணும்னு தான் பார்ப்பாரு ஒழிய அது உண்மையா இல்லையான்றதை பாக்குறது அவருடைய வேலை கிடையாது. 108ன்றது ஒரு சென்டர் இருக்கும். அந்த கால் அந்த சென்டருக்கு டைரக்டராகவும் அங்கே இருந்து ஆம்புலன்ஸ் எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கோ அதுக்கு டைரக்டாகி வரும். இப்போ நான் 108க்கு ஃபோன் பண்றேன்னா டைரக்டா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு அந்த கால் போகாது. அது ஒரு கால் சென்டர். காவல்ல 100 எப்படி இருக்கோ அதே மாதிரி 108ன்றது ஒரு கால் சென்டர். அதுல இருந்து அந்த கால் டைவர்ட் ஆகி எந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் பக்கத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு அது போகும். இப்படி இருக்கிற பட்சத்துல இதோட உண்மைத்தன்மையை யார் அறியணும்? போலீஸா? இல்ல, 108ல பேசக்கூடியவங்க. அவங்களுக்கு அது தெரிஞ்சதுனாலதான் அந்த டிரைவர் அனுப்புறாங்களே ஒழிய இந்த விஷயங்கள்ல போயிட்டு உள்ள பேஷண்ட் இருக்காங்களா இல்லையா மிரட்டுறது எந்த விதத்துல சரியாகுன்றது உண்மையாலேயே புரிஞ்சுக்கவே ஒரு முடியாத ஒரு விஷயம். ஒரு நல்ல ஆளுமையான ஆள்கிட்ட இருந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரான்னு கேட்கறதுல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதை தாண்டி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயமா அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறப்போ, நாங்க பல வருஷமா பேசுறோம், போறோம், ரோட் ஷோ பண்றோம், எல்லாமே பண்றோம். நாங்க பேசுறப்ப 80% எங்களுக்கு குறுக்கால ஆம்புலன்ஸ் வரதான் செஞ்சிருக்கு, போகதான் செஞ்சிருக்கு, அதை அவர் வேற விதமா ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலான்ற மாதிரி சொல்றாரு. இந்த விஷயங்கள் தான் வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் மிகவும் ஒரு உன்னதமான அரசியல் நிலைப்பாடை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் மக்கள் மனசுல ஈஸியா இடம் பிடிக்கக்கூடிய விஷயங்கள். இது அவங்க ADMK தரப்புல இருந்து நல்லா அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு விலக்கி விட்டு ஆம்புலன்ஸ் போயிருந்துச்சுன்னா இந்நேரம் அது ஒரு பாசிட்டிவான ரீச்சா மக்கள்கிட்ட மாறி இருக்கும். அவர் பேசுறதோட பாசிட்டிவான ரீச்சா மாறி இருக்கும். சொல்லோட செயலுக்கு ரொம்ப பெரிய தாக்கம் இருந்திருக்கும். இப்படியாப்பட்ட இதை செய்யறதுனால எந்த அரசியலை நோக்கி தான் நம்ம தமிழகம் போய் கொண்டிருக்குன்ற மாதிரி ஒரு கஷ்டமான மனநிலையை ஏற்படுத்துறாங்க.
சரி, இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்துச்சுன்னா அதை ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையோட தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. உதாரணத்துக்கு 108 ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்லாம் வந்து மக்களோட உயிரை காக்கிறதுக்காண்டி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட உயிருக்கே ஒரு ஆபத்தான சூழ்நிலை வருன்ற மாதிரி ஒரு சிந்தனை அவங்க மனசுல வந்துருச்சுன்னா யாருனாலையுமே அவங்களுடைய பணியை வந்து செய்யவே முடியாது. ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலைய இந்த பேச்சு உருவாக்கி இருக்கதா நான் கருதுறேன். தனிப்பட்ட முறையில மக்கள் எப்படி கருதுறாங்கன்றது அவங்கவுங்களுடைய சிந்தனையா தான் இருக்கும். இதே இடத்துல நானும் என்னோட சொந்தக்காரங்களோ, சரி நான் என்னோட சொந்தக்காரங்கள்லாம் இருக்கட்டும் ஒரு புறம், அதிமுகவை சார்ந்தவர்கள் அதிமுகவுடைய தொண்டர்களுக்கே அவங்களுடைய குடும்பத்துக்கே இந்த நிலைமைன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா, வரக்கூடாது, யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது, வந்துருச்சுன்னா அந்த நேரத்துல மக்கள் அதிமுக தொண்டர்கள் என்ன யோசிச்சிருப்பாங்கன்றதான் நம்ம மனசுல ஒரு தடவை சிந்திச்சு பார்க்கணும். இப்படியா இருக்கிற சூழ்நிலையில எடப்பாடி அவர்கள் வந்து இது இன்னும் நல்ல முறையில கையாண்டிருக்கலான்ற மாதிரி நான் யோசிக்கிறேன்.
இத எடப்பாடி அவர்கள் இன்னும் நல்ல முறையில கையாளணும்னு ஒரு கோரிக்கையாக கூட வைக்கிறேன். இப்போ திமுகன்ற மாற்று அரசியல் அதெல்லாம் தனிப்பட்ட முறையில ஒரு தலைவனுக்குரிய தகுதிகள்ல இது ஒன்னா இருக்கணும்ன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இல்ல, என்னைக்கா இருந்தாலும் மக்களுடைய எதிர்பார்ப்பு. மக்களுடைய உயிரை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. சோ இந்த ஒரு அரசியல்ல இனிமே மாற்றங்கள் இருக்குன்ற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.